சர்வதேச விண்வெளி மையத்தில் sunita williams உற்சாக நடனம். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற உற்சாகத்தில் விண்வெளி வீராங்கனை sunita williams நடனமாடி மகிழ்ந்தார். அமெரிக்காவை சேர்ந்த விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் புளோரிடாவில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்தில் இருந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த nasa வீராங்கனை sunita williams மற்றும் வீரர் பட்ச் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புதன்கிழமை இரவு புறப்பட்டனர். இந்திய நேரப்படி வியாழக்கிழமை ஜூன் 6ஆம் தேதி இரவு 11 மணி அளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்தை வெற்றிகரமாக அடைந்தார் sunita williams. சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்ததை உற்சாகத்துடன் அவர் கொண்டாடினார். துள்ளல் நடனத்துடன் அவர் உள்ளே நுழைய சக விண்வெளி வீரர்கள் அவரை ஆரத்தழுவி வரவேற்றனர். இதனை boeing space நிறுவனம் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளது. அவருடன் பேரி வில்மோரும் சென்றுள்ளார். அட்லஸ் 5 ராக்கெட் மூலம் போயிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் பயணித்த அவர்கள் 26 மணி நேரத்திற்கு பிறகு சர்வதேச விண்வெளி நிலையம் சென்றடைந்தனர். அப்போது ஆர்வ மிகுதியில் sunita williams நடனமாடினார். ஸ்டார் லைனர் விண்கலனை nasa வுக்காக போயிங் நிறுவனம் வடிவமைத்தது. இதன் பின்னணியில் சுமார் 10 ஆண்டுகால உழைப்பு உள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த விண்கலனில் விண்வெளி வீரர்களை அனுப்புவது என nasa திட்டமிட்டது. இருந்தும் பல்வேறு முறை அந்த திட்டம் கைவிடப்பட்டது. இதன் ஒப்பந்த மதிப்பு சுமார் $4.2 பில்லியன் ஆகும். இந்த சூழலில் தற்போது அதன் முதல் பயணம் வெற்றி அடைந்துள்ளது. முன்னதாக சுனிதா வில்லியம்ஸின் சர்வதேச விண்வெளி நிலைய பயணம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருமுறை ஒத்திவைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.